Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இது வந்து ஒரு பொடி. இந்த பொடி ரொம்ப நல்லது உடம்புக்கு. Because இது வந்து டைஜஷன் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வந்து வயிறெல்லாம் ஒரு சுகமாக இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா ஒரு அப்பிடைட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ரொம்ப நல்லா இருக்கும். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி இந்த மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ். இதில் மெயின் நமக்கு என்னென்னா இந்த சுண்டைக்காய், டர்க்கி பெரின்னு இங்கிலீஷில் சொல்லுவாள் சுண்டைக்காய். இதெல்லாம் எங்கள் ஆற்றுலையே காய்ச்சது. வீட்டில் காய்ச்ச சுண்டைக்காயை காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து உப்பு போடாதக்கே தான் காய வைப்பேன், வெறும் மோரில் ஊற போட்டு. ஸோ that அப்புறமா நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலான்னு. அது நிற்கும், ஒரு வருஷத்துக்கு நிற்கும், ஒன்றும் ஆகாது. இது வந்து மிளகு, இதுவும் ஆற்றுலையே காய்ச்சது. இது வந்து வேப்பம்பூ. ஏலகிரியில் நிறைய வேப்ப மரம் இருக்குது, வேப்பம்பூ. இது ஜீரா அண்டு கருகப்பிலை, மிளகா வத்தல், ஒரு துண்டு பெருங்காயம், உப்பு. இதில் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் ஈக்குவல் குவான்டிட்டிஸாக எடுத்துக்கணும், ஒரே அளவாக. இதுவும் சுண்டைக்காயும் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். மிளகு, இந்த ஜீராம் அண்டு வேப்பம்பூ மாத்திரம் ஒரு கால் கால் கப்பு எடுத்துக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமா நம்ம சேர்ந்து பொடிக்கிறத ஒரு மாதிரி கருப்பு கலராக இருக்கும் அந்த பொடி. ஸோ இது ரொம்ப பாரம்பரியமான ஒரு உணவு. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து சுடுற சாத்தில் நெய்யை ஊற்றி, உருக்கின நெய்யை ஊற்றி இதை போட்டு சாப்பிட்டேன்னா அப்பிடைட் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு வயிறு ஒரு மாதிரி சரியாக இல்லைன்னா அதெல்லாம் ஒரு மாதிரி பேலன்ஸ் ஆகும். நமக்கு வந்து எத்தனையோ இந்த நம்மளோட ஆரோக்கியமில் வந்து நிறைய இதெல்லாம் வரும். ஸோ இந்த சிலப்போ நிறைய ஓவர் ஈட் பண்ணிவிடுவோம், இல்லைன்னா ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், இல்லைன்னா வந்து சிலது ஒத்துக்காது. இந்த மாதிரிலாம் இருக்கிறத வயிறு சுகமாக இல்லைன்னா நமக்கு ஒரு ஹோல் டே ஒரு மாதிரி டல்லாக லெத்தாஜிக்காக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாளைக்கு night or morning or lunch time நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லது. முன்னெல்லாம் எங்கள் வீட்டில் இது மாதிரி பொடிச்சு வச்சுட்டு ஈவன் போஸ்ட் டெலிவரி டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு இது கொண்டு வரத்துக்கு, பேலன்ஸ் கொண்டு வரத்துக்கு இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருப்பா. இது பேர் அங்காயப்பொடி. இதுக்கு மிதமான சூட்டில் இந்த பருப்பெல்லாம் போட்டு வறுக்கணும். நான் ஆல்ரெடி வறுத்து ஆற வச்சுட்டேன். ஸோ ஜஸ்ட் என்ன மாதிரி ஹீட்டில் வச்சு வறுக்கணும்னு காட்டுறதுக்கு பண்ணியிருக்கேன். ரொம்ப செவந்து போகக்கூடாது பருப்பு. ஜஸ்ட்டு நல்லா ஒரு மாதிரி சூடாய் இந்த கடலைப்பருப்பெல்லாம் ஒரு மாதிரி சுருங்கிட்டு வரும். நல்லா சூடான அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக மிதமான சூட்டில் வச்சு வறுக்கணும். இதை மூணையும் வறுத்துட்டு நீங்கள் வந்து இந்த வேப்பம்பூவை வறுத்தா போதும். Because இது ஜஸ்ட் ஒரு பெரட்டல், ஃபியூ செகண்ட்ஸ் தான் இது வந்து சூடாயிடும், ரொம்ப கருகப்படாது.
அதே மாதிரி ஜீராமும், ஜீராம் தான் இதில் ரொம்ப கம்மி, ஒரு டேபிள் ஸ்பூன் தான். பாக்கியெல்லாம் ஒரு கால் கால் கப், இதெல்லாம் ஒரு கப். இப்போ நம்ம இது பொடிச்சு விட்டு காட்டுறேன் நான். ஸோ மிக்சியில் பொடிச்சப்புறம் எல்லாத்தையுமா சேர்த்து போட்டு பொடிக்கலாம். நீங்கள் மிக்சியில் பொடிச்சப்புறம் இந்த கலராக தான் இருக்கும். அது ஒரு மாதிரி ஒரு கிரேயிஷ் கலராக. இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் சுண்டைக்காய் தான் இதில் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கறது சுண்டைக்காய். ஸோ இந்த மாதிரி பாரம்பரிய சில ரெசிபிஸ் எல்லாம் மறக்காத ட்ரை பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க, உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுங்க. Because இதெல்லாம் வந்து நேச்சுரல் ரெ ரெமெடிஸ் ஃபார் ஈவன் நமக்கு சளி பிடிச்சா கூட இது மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது எங்கே கிடைக்கும்னா இந்த மணத்தக்காளி இதெல்லாம் வந்து இந்த டப்பா சட்டி கடையிலலாம் கிடைக்கும், மயிலாப்பூரில், இல்லைன்னா பெங்களூரில் வந்து காந்தி பசாரில் கிடைக்கும். எனக்கு வந்து சுண்டைக்காய், மணத்தக்காளி, வேப்பம்பூ எல்லாம் இங்கே ஆற்றுலேயே கிடைக்கிறதுனால நான் பண்ணுறேன். கடையில் வாங்கினா ரொம்ப உப்பு போட்டு விற்பா. ஸோ நீங்கள் உப்பை வந்து இதில் பார்த்து ஆட் பண்ணிக்கணும். Because அதை ஆட் பண்ணத்தே உப்பு இருக்கும் அதில். ஸோ உப்பை மாத்திரம் பார்த்து போட்டுக்கோங்க, டேஸ்ட் பண்ணி. இதை ட்ரை பண்ணுங்க. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் போஸ்ட் பண்ணுங்க கமெண்ட்ஸை. Thank you.